ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராஷ்டிரபாஷாவுக்கான August important and expected questions தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? நான் இது வந்து உங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு ரோமன் லெட்டர் அப்படி சொல்லாமல் டைரெக்டாக இப்போ போயம்னா ஃபஸ்ட் பேப்பரில் போயம்னா அந்த போயமில் என்னென்ன கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கோ அது சாராம்ஷ் அப்படி, அப்புறம் கத்தியனா அதில் என்ன கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் வரும், ஏகாங்கினா அதில் என்னென்ன வரும் அப்படின்றத சொல்கிறேன். ஓகேவா? நான் உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பரில் அந்த ரோமன் லெட்டர் வைஸ் அப்படியே சொல்லாமல் இது அப்படியே ஒரு லெசன் எடுத்து அதில் என்னென்ன வரும் அப்படின்றத அப்படியே சொல்கிறேன். நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பெஹ்லா பத்திரில் பத்திய, ஓகேவா, போயமில் சுபகாம்னா அதில் வந்து பத்யான்ஷ் கா பாவ் ஸ்பஷ்ட் கீஜியே இஆர்சி. ஓகேவா? அதில் செகண்ட் ஒன், அப்புறம் செகண்ட் போயம் சாஹ், அதில் first E R C. Next fourth poem கிலோனா, அதில் ஃபஸ்ட் இஆர்சி, அப்புறம் அதனுடைய சாரான்ஷ் கிலோனா கவிதாக்கா சாரான்ஷ். நெக்ஸ்ட்டு மா, அதில் வந்து அதனுடைய சாரான்ஷ் மா கவிதாக்கி சாரான்ஷ். அடுத்து பாரத் கி நாரி சிக்ஸ்த்து போயம், அதனுடைய செகண்ட் இஆர்சி. அப்புறம் பிக்ஷுக், இதனுடைய இஆர்சி அண்ட் சாரான்ஷ். ஓகேவா? பிக்ஷுக் கவிதா கா சாரான்ஷ், அப்புறம் நிம்னலிக்கித் பத்யான்ஷ் கா பாவ். ராஷ்டிரபாஷாலையும் வந்து நம்ம எல்லா லெசனுமே வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. மேபி ஏகாங்கியார் கஹானின்னு நினைக்கிறேன். ஸோ அதில் தான் வந்து ஒன் ஆர் டூ லெசன் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. மற்றபடி எல்லா லெசனுக்குமே வந்து ப்ளேலிஸ்ட்டில் தனித்தனியான வீடியோஸ் எல்லாத்துக்குமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு எல்லா லெசனுமே வந்து அவைலபிளாக இருக்குது. எதுவுமே வந்து இன்னும் பாக்கி இல்லை. ராஷ்டிரபாஷாவில் ஏதோ ஒன் ஆர் டூ லெசன் மட்டும்தான் பாக்கி இருக்குது. மற்றபடி எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேவா? உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம சேனலில் வர வீடியோஸ் அப்படின்னா மறக்காமல் அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவாக அப்புறம் அமையும். அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்புறம் இதே மாதிரி ராஷ்டிரபாஷா படிக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தோஹே, கபீர் கே தோஹே, அதில் வந்து செகண்ட் அண்டு ஃபோர்த்து. அப்புறம் ரஹீம் கே தோஹே, அதில் வந்து ஃபஸ்ட் ஒன். தோஹே முடிஞ்சு. ஓகேவா? அப்புறம் பாவார்த் வரும் இல்லையா, அதில் வந்து நைன்த்து போயமில் வந்து ஃபஸ்ட் ஒன் ரஹீமன்னே நர்மர் கயே. அப்புறம் விருந்து கே தோஹே, அதில் வந்து செகண்ட், தேர்ட், ஃபோர்த்.
ஓகே, அது முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு போயமில் இருக்கிற கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு கத்திய, பாக் டு கத்திய. அதில் வந்து ஃபஸ்ட் லெசன் சபியதா கா ரகசிய. அதில் நிம்னலிக்கித் பிரஷ்னோं के उत्तரில் செகண்ட் ஒன். அப்புறம் ருப்பையா செகண்ட் லெசனில் நிம்னலிக்கித் பிரஷ்னம் உத்தரில் ஃபஸ்ட், செகண்டு, தேர்டு எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்குது. அப்புறம் இதனுடைய சாராஞ்ச், ருப்பையா பாட்டுக்கா சாராஞ்ச் லிக்கியே. அப்புறம் தேர்ட் லெசன் தக்ஷிண ஆப்பிரிக்கா மே காந்திஜி. இதில் வந்து நிம்னலிக்கித் பிரஷ்னோं के उत्तரில் செகண்ட் அண்ட் தேர்ட். அப்புறம் இதனுடைய சாராஞ்ச். நெக்ஸ்ட்டு கர்மவீர் காமராஜ், அந்த லெசனில் வந்து பிரஷ்னோं के उत्तரில் ஒன் அண்ட் செகண்ட். அப்புறம் இதனுடைய பாட்டுக்கா சாராஞ்ச். லெசனில் இம்பார்ட்டண்ட் இதெல்லாம் முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு பாக் த்ரீ ஏகாங்கியில் பகு கி விதா. இதில் வந்து இஆர்சி கொஷின், இது டிப்பணி, அப்புறம் சாராஞ்ச் அப்படி இருக்கு இல்லையா? ஸோ அதில் என்னென்ன அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பகு கி விதா, அதனுடைய சாராஞ்ச். அப்புறம் பாத்ரூம் கா பரீட்சை, அதில் ஜீவன்லால். அப்புறம் பிரஷ்னோं के उत्तரில் செகண்ட் அண்டு தேர்ட். அப்புறம் இதனுடைய இஆர்சி, அதில் வந்து ஒன் அண்ட் டூ. அப்புறம் செகண்ட் லெசன் ரீடு கி ஹட்டி, இதில் வந்து ப்ரெஷ் சாரி பாத்ரோம் கா பரீட்சை, அதில் செகண்ட் ஒன் உமா. அப்புறம் பிரஷ்னோं के उत्तரில் ஒன் டூ த்ரீ ஃபோர்த்தை தவிர மற்ற எல்லாமே. அப்புறம் இதனுடைய இஆர்சி, அதில் ஃபஸ்ட் ஒன், அப்புறம் செகண்ட் ஒன். நெக்ஸ்ட்டு அந்தேர் நகரி, அதில் வந்து அதனுடைய சாராஞ்ச், ஏகாங்கிகா சாராஞ்ச். அப்புறம் பாத்ரோம் கா பரீட்சையில் குரு மெஹந்த். கொஷின் ஆன்சர்ஸ் டூ மார்க், அந்த ஏக்கியா தோ வாக்கியம், அதில் வந்து செகண்ட் தேர்ட் ஃபோர்த்து. அப்புறம் ஃபஸ்ட் ஒன் எல்லாமே இருக்குது, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து. அப்புறம் இதனுடைய சப்ரசங்கு, அதில் வந்து ஃபஸ்ட் ஒன், அப்புறம் second fourth fifth, check third தவிர மற்ற எல்லாமே இருக்குது. ஓகே, ஃபஸ்ட் பேப்பர் எல்லாம் முடிஞ்சு. இப்போ செகண்ட் பேப்பர். ஓகேவா? தூஸ்ரா பத்ரு பாக் ஃபோர் கஹானியில் நான் இதில் அப்படியே உங்களுக்கு நேம் மட்டும் சொல்லிடுறேன். ஓகேவா? கஹானி மட்டும் தானே, அதில் என்னென்ன அப்படின்றத சொல்கிறேன். செகண்ட் ஒன் ஹார் கி ஜீத், அப்புறம் ஃபோர்த் ஒன் தேஷ் பக்த். அப்புறம் ஜீவனியில் ஃபஸ்ட் ஒன் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், அப்புறம் சிக்ஸ்த்து லால் பஹாதூர் சாஸ்திரி. அப்புறம் நிபந்தில் வந்து ஃபஸ்ட் ஒன் ஸ்திரீ சிக்ஷா, சிக்ஷா கா மாத்தியம், அதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் வந்து கிராமர் பார்ட்டில் வச்சன், லிங்கு இதெல்லாம் வந்து ஈஸி தான் இல்லையா? அதெல்லாம் நீங்களே வந்து எல்லாமே படிச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்து பின்ன பின்ன அர்த்துவாலே சப்த், அதில் வந்து நம்ம மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணி. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன்னு வச்சுக்கோங்களேன். Second, third one, fourth, fifth, sixth one, seven, eight, ten, eleven, twelve, fourteen, fifteen. First fifteen ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதனுடைய கஹாவத்தே, அந்த ப்ராவர்ப் கொடுத்து அதனுடைய அந்த ஒரு சென்டென்ஸ் மாதிரி எழுத சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து ஃபைவ், சிக்ஸ், நைன், டென் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட், ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து எல்லாமே நம்ம லெசன் இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து எடுத்தாச்சு ஆல்ரெடி. நம்ம நம்ம சேனலில் எல்லா லெசனுக்குமான மீனிங்கு, அப்புறம் அதனுடைய கொஷின் ஆன்சர்ஸ் என்ன, சாரான்ஷு, ஒன் மார்க்ஸ் எல்லாமே இருக்குது, ஓகேவா? ஸோ எதுக்குமே நீங்கள் ஒரி பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே வந்து நம்ம சேனலுடைய ப்ளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது, ஓகேவா? நீங்கள் படிக்கிறது மட்டும்தான் முக்கியம். இன்னுமே வந்து அப்ளை பண்ணாமல், எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாமல் இன்னும் இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் ஃபைனோட பே பண்ணலாம்ல அப்படின்னும் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ இன்னும் நிறைய பேரை நான் கேட்குறேன், அவங்க இன்னுமே வந்து ஒரு சிலர் பே அப்ளை பண்ணாமல் இருக்காங்க, இன்னும் டைம் இருக்குல்ல அப்படின்றாங்க. தயவு செய்து அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. சீக்கிரமாக எப்போவுமே வந்து அந்த என்ன டேட் கொடுக்குறாங்களோ, அந்த ஃபைன் இல்லாமல் என்ன டேட் கொடுக்குறாங்களோ அதுலேயும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிடுங்க. இந்த மாதிரி டைம் பண்ணாதீங்க. தயவுசெய்து சீக்கிரமாக எல்லோரும் அப்ளை பண்ணிடுங்க. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படிங்க, நல்லா எழுதுங்க, ஓகேவா? பாய்.